Hi friends, umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ulundhukanjipowder எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதையும், அதை வச்சு நம்ம வந்து அந்த கஞ்சி எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோங்க. மெஷர்மெண்ட் பார்த்துடலாங்க. 1 கிலோ உடச்ச கருப்புளுந்து, 1/4 கிலோ வந்து கருப்பு கவுனி அரிசி, 1/4 கிலோ உடச்ச பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து சுக்கு பொடி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சுக்கு வந்து முழு சுக்காக கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். 4 4 ஏலக்காய் 1 கிலோவுக்கு. இது வந்து தான் மெஷர்மெண்ட்டுங்க நம்மளுடைய ulundhukanjipowderக்கு. உளுந்தை வந்து பாதி பாதியாக வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோ போட்டுட்டு மிதமான தீயில வச்சு பொறுமையாக நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுக்கிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும், ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலேயே ஆயிருங்க. கருகாத மாதிரி பார்த்து வறுத்துக்கோங்க. இது வறுக்கும் போதே 4 ஏலக்காயும் போட்டு வறுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு 2 அட் அ டைம் வறுபட்டு வந்துடும். இப்போ உளுந்து வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுக்க சுக்கு பொடி அதையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாங்க. ரொம்ப நேரம் போட்டு வறுக்க வேண்டாம். ஏற்கனவே உளுந்து வந்து வறுபட்டாச்சு, சுக்கு பொடி வந்து ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியது இல்லைங்க. அவ்வளோதான். இதை வந்து இனி எடுத்து வச்சுட்டு அடுத்த பேட்ச் உளுந்தை வந்து நம்ம போட்டுக்கலாம். மிதமான தீயிலேயே வச்சு வருங்க. அப்போ தான் எல்லாம் ஈவனாக ஒரே மாதிரி நமக்கு வறுபட்டு வரும். இந்த பவுடர் வச்சு நம்ம வந்து தாராளமாக கஞ்சி, உளுந்து லட்டு செய்யலாங்க, களி செய்யலாம். 3 in 1 தான் நமக்கு இந்த பவுடர் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா. இப்போது அடுத்து வந்து கருப்பு கவுனி அரிசி அதை எடுத்துக்கலாம், 1/4 கிலோ. இது இல்லை அப்படின்னா நீங்கள் பாதி பாதி எடுத்துக்கோங்க. கருப்பு கவுனி பாதி, மாப்பிள்ளை சம்பா பாதி அப்படி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற பச்சரிசி அதை எடுத்துக்கலாங்க. இது சேர்த்திட்டு நமக்கு இன்னுமே ரொம்ப நல்லது. அதனால் நான் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இதையும் மிதமான தீயில வச்சு வறுத்தீங்க அப்படின்னா நல்லாவே பொரிய ஆரம்பிக்குங்க. அந்த மாதிரி பொரிய ஆரம்பித்தோன்னே இதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்து பாசிப்பருப்பையும் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே நமக்கு சத்தான இன்க்ரீடியன்ஸ் தாங்க. மிதமான தீயில வச்சு நீங்கள் வறுக்கும் போது தான் இந்த மாதிரி எல்லாமே ஒரே கலராக நமக்கு வந்து வறுபட்டு வரும். இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஆற வச்சுட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாங்க. இது குவான்டிட்டி அதிகமாக இருக்குன்னா மிஷினில் கொடுத்து நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. சூப்பராக நமக்கு பொடி ரெடி ஆயிடுச்சு. டெய்லி கொடுத்தா கொஞ்சம் போர் ஆயிருங்க. அதனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து எலும்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இனி கஞ்சி எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாங்க. இப்போ 2 பேர்த்துக்கு வைக்கிறதுனால நல்லா பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கஞ்சி வந்து பவுடர் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் வந்து கட்டிலாம் விழுகாத மாதிரி பார்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் ஃபுல்லாகவே பால்லையே வந்து இந்த கஞ்சி செஞ்சாலும் நல்லாயிருக்குங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு கரைக்கிறதுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு மீதி 1.5 டம்ளர் வந்து பால் வந்து கரைச்சதுக்கப்புறமா இப்போ நான் சேர்த்திக்க போகிறேங்க. நல்லா கட்டி எல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணிவிட்டு அப்புறம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. டக்குன்னு வந்து நமக்கு வந்து இது வந்து கெட்டியாயிரும். இந்த கஞ்சி ரெடியாக இருக்க ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காதுங்க. ஏற்கனவே எல்லாத்தையும் நம்ம வறுத்து தான் பவுடர் பண்ணி செஞ்சுருக்கிறதுனால ஒரு கொதி வந்துருச்சுனாவே நமக்கு கஞ்சி ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வச்சுட்டு நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாங்க. ulundhukanji ரெடி ஆயிரும். அடுத்து உளுந்தங்களி இந்த பவுடர் வச்சு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நாளைக்கு ஷார்ட்ஸில் வந்து போடுறேங்க, செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து இனி சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்புலேருந்து இறக்கிட்டு இனி வந்து நம்ம விருப்பப்பட்ட மாதிரி நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து கருப்பட்டி வந்து பொடிச்சு வச்சுருக்கேங்க, அதை வந்து சேர்த்துறேன். இன்னுமே நமக்கு சத்து தான் குழந்தைங்களுக்கு. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சத்தான ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.